மாண்புமிகு.தமிழ்நாடு முதலமைச்சர், திமுகழகத் தலைவர் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, கழக இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு.தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இல்லந்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் தமிழ்நாடெங்கும் நடைபெற்று வருவதை முன்னிட்டு, கோவை மாநகர் மாவட்டத்தில் ஏற்கனவே இல்லந்தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. சாய்பாபா காலனி பகுதி வார்டு எண் பதினெட்டு, நல்லாம்பாளையம் பகுதிகளில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால், துணை அமைப்பாளர் துரை பிரவீன்குமார் மேற்பார்வையில், சாய்பாபா காலனி பகுதிச் செயலாளர் கே எம் ரவி தலைமையில், பதினெட்டாவது வட்டக்கழக செயலாளர் குட்டி என்கிற ஜெயச்சந்திரன் முன்னிலையில் இல்லம்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் லாரா பிரேம், கோவை அருண், இப்னு மசூத், பகுதி கழக நிர்வாகிகள் சுக்ருல்லா பாபு, சரஸ்வதி பழனிசாமி, சண்முகம், ராமசாமி, பாஷாபாய், பகுதி இளைஞரணி உமர், சீனிவாசன், நஸ்ருதீன், ஹரிஷ், பாடல் கௌதம், நாகராஜ், பூபால், ராஜரத்னம், கருப்புசாமி, பட்டன் நாகராஜ், கார்த்தி, பச்சமுத்து, அழகிரி, ராசாத்தி, பிரதீப், கணேசன், ஜெயக்குமார், ஜெபகுமார், கழக நிர்வாகிகள், இளைஞர்கள், கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்.